அண்ணா, Vwatch Channel Sai Velan car சார்பாக அனைவருக்கும் வணக்கங்கண்ணா. நான் Xylo நம்ம ஒரு வண்டி தான் நான் போட்டிருந்தோம், ஒயிட் கலர் வண்டி. அந்த வண்டி கொடுத்ததுக்கப்புறம் நிறைய பேர் Xylo கேட்டிருந்தீங்க. இது பாருங்கள், கஸ்டமர் வண்டி தான், பார்க் அண்ட் சேலுக்கு விட்ட வண்டி தான். Xylo 2010 model E2ங்கண்ணா. திருப்பூர் நம்பர், 2 ஓனருங்க. வண்டி நம்பர் ஃபேன்சி நம்பருங்கண்ணா. ரெண்டே ஓனர் கண்டிஷனில் இருக்குது. ரெண்டாவது ஓனரோட டியோ வந்து தாராபுரங்கண்ணா. பியூர் ஓன் போர்டு வண்டிங்கண்ணா, டீ போர்டு சரண்டர் கிடையாது. வண்டி பம்பர் கேரியர் ஃபிட்டிங்கோடு இருக்குங்கண்ணா. டயர் 4 புது டயருங்கண்ணா. ஹெட்லைட், ஃப்ரண்ட் ஹெட்லைட் ரெண்டும் புதுசுங்க. டயர் காட்டுறேன் பாருங்க. ஃப்ரண்ட் டயர் 4 டயருமே புது டயருங்க. 4 டயர் பிரிக்ஸ்டோன் டயர் போட்டிருக்காங்க. போட்டு இன்னும் ஒரு 100 கிலோமீட்டர் கூட ஓட்டலிங்கண்ணா வண்டிக்கு. டயர் பேன் நாலுமே நல்லாயிருக்கும். ஃப்ரண்ட்டு பேனட்லேயும் டாப்பில் மட்டும் பெயிண்ட் ஃபேட் இருக்கிற மாதிரி இருக்குங்கண்ணா. மற்றபடி எங்கேயும் பெயிண்ட் ஃபேட் கிடையாது. எஃப்சி கரண்டில் இருக்குது, இன்சூரன்ஸ் கிடையாதுங்கண்ணா. எஃப்சி ஆன்லைனில் போட்டு செக் பண்ணிக்கங்க. வண்டி இன்டீரியர் காட்டுறேன் பாருங்க. இன்டீரியர் நல்லா இருக்குங்கண்ணா. சீட்டில் மட்டும் ஒரு சின்ன சின்ன பேட்ச் ஒர்க் இருக்கும். ஃப்ரண்ட் சீட் மட்டும் யூஸ் பண்ணுறது. மற்றபடி பேக் சீட்லாம் நல்லா இருக்குங்கண்ணா, நீட்டாக. மேலே அப்பல்சர் நீட்டாக இருக்குங்க. டிவி இருக்குங்கண்ணா ஃப்ரண்ட்டில். வண்டியில் ஆடியோ சிஸ்டம் இருக்குது. 1,57,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குங்கண்ணா வண்டிங்க. வண்டி இன்டீரியர் பாருங்கள். வண்டி ஏசி கம்ப்ரஸர்லாம் ஒர்க்கிங்கில் இருக்குங்கண்ணா. கூலிங் மட்டும் லைட்டாக கம்மியாக வருதுங்க. அதை மட்டும் நீங்கள் கூலிங் செக் பண்ணிக்கிற மாதிரி இருக்குங்க. வண்டி ஸ்டார்ட் பண்ணி விட்றோம் பாருங்க. ஒரே இதில் ஸ்டார்ட் ஆயிருங்கண்ணா. வண்டி பேக் காமிச்சிட்டு வந்துட்டு ஃப்ரண்ட் பேனட் ஓப்பன் பண்ணி நான் காமிக்கிறேங்கண்ணா. வண்டி ஃபுல் ஆப்ஷன் வண்டி தாங்கண்ணா. பவர் விண்டோ, பவர் ஸ்டேரிங் வண்டி. 4 பவர் விண்டோங்கண்ணா. 4ல் 3 பவர் விண்டோ ஒர்க் ஆகுதுன்னா டிரைவர் சீட் பவர் விண்டோ மட்டும் ஒர்க் ஆகுறது இல்லைங்க. ஏதோ மோட்ரு இஷ்யூவாக இருக்குன்னா ஒயரிங் கம்ப்ளைண்ட்டாக இருக்கும். அது ஒன்று மட்டும் நீங்கள் பார்த்துக்கிற மாதிரி இருக்கும். மற்றபடி மூணு விண்டோ ஒர்க்கிங்கில் இருக்குங்கண்ணா. எல்லா விண்டோ ஒர்க்கிங்கில் இருக்குங்க. அதை மட்டும் நீங்கள் செக் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். வண்டியோட பேக் காட்டுறேன் பாருங்கண்ணா. திருப்பூர் நம்பர், 2 ஓனருங்கண்ணா. ஃபேன்சி நம்பர் தான். வண்டியில் எலக்ட்ரிக்கல் கம்ப்ளைண்ட்ல எதுவும் கிடையாதுண்ணா. எல்லாமே ஒர்க்கிங்கில் தான் இருக்குது. டிக்கி ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்க. வண்டி ஸ்டார்டிங்கில் தானே இருக்குது. வண்டியில் ஸ்டெப்னி கிட்டு வீல்ஸ் பண்ண ஜாக்கியெல்லாம் இருக்குங்க. இந்த பெயிண்ட் ஃபேட் சொன்ன பாருங்க ஃப்ரண்ட் பேனட்டில். எஃப்சிக்கெல்லாம் பெயிண்ட் அடிக்க தேவையில்லை, நான் அப்படியே காமிச்சிக்கலாங்க. வண்டி நீட்டாக தான் இருக்குது. ஃப்ரண்ட் பேனட் ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்க.
இன்னும் பேட்டரி கண்டிஷன் நல்லா இருக்குங்கண்ணா. எப்போ இழுப்புலாம் வாங்குறதுல ஒரே எனக்குள்ள ஸ்டார்ட் ஆகிடுதுங்க. வைப்ரேஷன். மற்றபடி இன்ஜின் சவுண்டு நல்லா இருக்குங்கண்ணா. எதுவும் பிரிக்கலை வண்டிங்கண்ணா. அடிபட்டு ரீப்ளேஸ்மெண்ட்லாம் வண்டியில் எதுவும் கிடையாது. ஆயில் அடிக்காதுங்கண்ணா. ஆயில் கேஜ் தான் உருவி வச்சுருக்கிறேன். ஆயில் தள்ளுறதும் அந்த மாதிரி எந்த இஷ்யூவும் கிடையாது வண்டியில். வண்டியோட டீட்டெயில் இன்னொரு டைம் சொல்லிடுறேன் பாருங்க. Mahindra Xylo E2 மாடலுங்க. 2010ங்க. 2 ஓனர் கண்டிஷனில் இருக்குது. 2 ஓனர் திருப்பூருங்கண்ணா. ரெண்டாவது ஓனர் DO வந்து தாராபுரம். எஃப்சி கரண்டில் இருக்குது. இன்சூரன்ஸ் கிடையாது. ஆனால் இது customer park and sell vehicle தான். 3 ரூபா கேட்டிருந்தாங்க. 2.85 ஃபைனல் நிற்கிறாங்க. நேரில் வாங்க, நெகோஷியேட் பண்ணி எடுத்துடலாம். ஒரு சின்ன நெகோஷியேட் பண்ணலாம். கஸ்டமரை உங்கள்கிட்ட பேச வச்சு எடுத்து வந்துடலாம் இந்த வண்டியை. நீங்கள் கமிஷன் மட்டும் பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த வண்டிக்கு லோன் எதுவும் பண்ண முடியாதுங்கண்ணா. ஏன்னா 2010 மாடல், ஒரு 17 18 தான் பண்ண முடியும். இந்த வண்டி பார்க்கக்கூடிய இடம் வந்து ஈரோடு மாவட்டம் பவானி டு அந்தியூர் போகிற வழியில் ஐஸ்வர்யா காலேஜ் பஸ் ஸ்டாப், ரெட்டக்கரடுன்னு சொல்லுவாங்க. அங்கே தான் நம்மளோட ஆஃபீஸ் இருக்குது. ஐடியா இருக்கிறீங்க கால் பண்ணிட்டு வாங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.